நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பதிவில் நம்ம பார்க்க போகிற முக்கியமான ஒரு அப்ளிகேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா களஞ்சியம் அப்ளிகேஷன் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது தமிழக அரசினுடைய சார்நிலை கருவூலம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, ட்ரெஷரி, அவங்களால நடத்தப்படக்கூடிய இந்த அப்ளிகேஷனில் என்ன ஒரு விசேஷம் இருக்குது, என்ன ஒரு முக்கியமான தகவல் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பென்ஷன் வாங்குறவங்க இருந்தாங்க அப்படின்னா, இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க பென்ஷன் வாங்குறவங்க இருந்தாங்க அப்படின்னா, அவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாழ்நாள் சான்றிதழ் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணுவாங்க. உதாரணமாக வருஷா வருஷம் அவங்க ரிட்டையர் ஆன டேட்லேயோ இல்லை ஃபேமிலி பென்ஷன் வாங்குறாங்க அப்படின்னா அந்த மெயின் பென்ஷன் வாங்குற, அதாவது கணவர் வந்து இறந்ததுக்கப்புறம் அவங்க வாங்குற ஃபேமிலி பென்ஷன் வந்து அந்த கணவர் இறந்த அந்த மந்தில் வந்து போயிட்டு வாழ்நாள் சான்றிதழ் சப்மிட் பண்ணுவாங்க. பென்ஷன் வாங்குறவங்க மெயின் பென்ஷனராக இருக்கிறவங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்போ ரிட்டையர் ஆனாங்களோ அந்த மாதத்தில் போய் சப்மிட் பண்ணுவாங்க. அந்த வாழ்நாள் சான்றிதழ் அப்படிங்கிறது சப்மிட் பண்ணுவாங்க. அதை லைஃப் சர்டிஃபிகேட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை ட்ரெஸரி இல்லையோ இல்லை பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்லேயோ போயிட்டு சப்மிட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது நீங்கள் பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸ்க்கோ ட்ரெஸரிக்கோ போகாமல் வீட்டில் இருந்தபடியே உங்களுடைய மொபைல் ஃபோனை யூஸ் பண்ணி ரெண்டே நிமிஷத்தில் வாழ்நாள் சான்றிதழை சப்மிட் பண்ணலாம். அது எப்படி சப்மிட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயத்தை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் யாராவது இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தாலும் சரி, பென்ஷன் வாங்குறவங்களுக்கு வாழ்நாள் சான்றிதழ் சப்மிட் பண்ணுறதுக்கு மொபைலில் எப்படி பண்ணுறதுங்கிற இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம போடக்கூடிய வீடியோ உடனே உடனே உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த ஆப்பு ப்ளே ஸ்டோரில் களஞ்சியம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணாலே வரும். தமிழக அரசுடைய முத்திரை இருக்குது பார்த்தீங்களா? பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆப் இன்டர்ஃபேஸ் இருக்கும். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணிங்கன்னா எம்ப்ளாயி, பென்ஷனர், கெஸ்ட் அப்படின்னு இருக்கும். ஸோ நம்ம பென்ஷனர் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ களஞ்சியம் ஐடி அப்படின்னு கேட்கும். ஸோ களஞ்சியம் ஐடி அப்படின்னா இதுக்குடைய லாகின் பண்ணக்கூடிய ஒரு யூசர் ஐடி. ஸோ ஆனால் இந்த யூசர் ஐடி நம்மளுக்கு தெரியாது இல்லையா? ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் நீங்கள் பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தீங்களா சரி, இல்லை உங்கள் வீட்டில் யாராவது பென்ஷன் வாங்குறாங்களா அப்படின்னாலும் நீங்கள் அவங்கள்ட்ட இருக்கிற அந்த பென்ஷன் புக் இருக்கு இல்லையா, பென்ஷன் பாஸ்புக்னு ஒன்று இருக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிபிஓ நம்பர் அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த நம்பரை வந்து என்டர் பண்ணணும். ஸோ அதுக்கு முன்னாடி அந்த நம்பரை எடுத்து வச்சுக்கோங்க இந்த ஆப்பில் ரிஜிஸ்டர் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஸோ இப்போ கீழே பார்த்தீங்கன்னா நோ your களஞ்சியம் ஐடின்னு கீழே இருக்குது. ஸோ இந்த ஆப்ஷனை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஐடியை தெரிஞ்சுக்கிறதுக்காக நீங்கள் அதை ப்ரெஸ் பண்ணணும். ஸோ நோ your களஞ்சியம் ஐடிங்கிறத நான் ப்ரெஸ் பண்ணுறேன். ஸோ இப்போ நீங்கள் நான் முன்னாடி சொன்ன மாதிரி அந்த பிபிஓ நம்பர் அப்படிங்கிறத நீங்கள் அந்த பென்ஷன் புக்லேருந்து எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் இங்கே என்ட்ரு பண்ணணும். ஸோ அதை நான் என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தேன் அப்படின்னா ஓடிபி ஒன்று வந்து நீங்கள் பென்ஷன் வாங்குற உங்களுக்கு மொபைலில் பென்ஷன் வந்ததுக்கான மெசேஜ் வரும் இல்லையா, ஸோ அதில் அந்த ஓடிபி வந்து வரும். ஸோ அந்த ஓடிபியை நீங்கள் என்ட்ரு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாலு டிஜிட் பென் நம்பரை வந்து லாகின்காக என்ட்ரு பண்ண சொல்லும். நான் உங்களுக்கு எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு இதை கொஞ்சம் பாஸ் பண்ணிக்கிறேன்.
ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா நான் அந்த பிபிஓ நம்பர் என்ட்ரு பண்ண உடனேயே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பென்ஷனரோட நேமு, பென்ஷன் நம்பரு, அந்த யூனிட் எந்த யூனிட்டோட அந்த பென்ஷன் வாங்குறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம், ப்ளஸ் களஞ்சியம் ஐடி, அதாவது இந்த அப்ளிகேஷனில் லாகின் பண்ணுறதுக்கான களஞ்சியம் ஐடி அப்படிங்கிறது அந்த யூசர் ஐடி வந்துடும். ஸோ அந்த யூசர் ஐடியை நீங்கள் காப்பி பண்ணிக்கணும். ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா இந்த களஞ்சியம் ஐடி பிஇஎன் ஜீரோ அப்படி ஸ்டார்ட் ஆகுது இல்லையா? ஸோ அதை வந்து நீங்கள் ஜஸ்ட்டு காப்பி பண்ணிக்கலாம், இல்லை நோட் பண்ணிக்கிட்டு அப்புறம் நீங்கள் என்டர் பண்ணிக்கலாம். நான் ஜஸ்ட் இங்கே காப்பி ஆப்ஷன் சைடில் ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கு பாருங்கள். ஸோ அதை காப் அதை ப்ளஸ் பண்ணாவே காப்பி ஆகிடும். ஸோ நம்ம திருப்பி இந்த ஆப்புக்குள்ளே என்ட்ரு பண்ணணும். அது எப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு களஞ்சியமோட ஐடி, யூசர் ஐடி எடுத்துட்டோம். ஸோ இப்போ அடுத்தது பாஸ்வேர்டு வந்து நம்ம நம்மளுக்கு என்னன்னு தெரியாது. ஸோ அந்த பாஸ்வேர்டை நம்ம கிரியேட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபர்காட் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணணும். கீழே இருக்க ஃபர்காட் பாஸ்வேர்டு அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்த உடனே நம்ம பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயி ஐடி இல்லை களஞ்சியம் ஐடி அப்படிங்கிற ஐடி வந்து கேட்குது. ஸோ நம்ம ஏற்கனவே நம்ம நோட் பண்ணி வச்சிருக்கிறது களஞ்சியம் ஐடி இருக்கு இல்லையா? ஸோ அந்த ஐடியை வந்து இங்கே கொடுக்கணும். ஸோ நம்ம அந்த ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து களஞ்சியம் ஐடி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்தது செக்யூரிட்டி கொஸ்டின், உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் வந்து கேட்கும். அதாவது பென்ஷன் வாங்குறவங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்கும். நீங்கள் அந்த டேட் ஆஃப் பர்த் தேடி அலைய தேவையில்லை. ஸோ நீங்கள் பென்ஷன் புக்லேயே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு செகண்ட் பேஜ்லேயே வந்து அந்த டேட் ஆஃப் பர்த் வந்து இருக்கும், என்ன டேட் ஆஃப் பர்த் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேட் ஆஃப் பர்த்தை என்ட்ரு பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஓடிபி வரும். ஸோ அதை என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்தது இந்த ஆப்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டிஜிட் பின் நம்பர் என்ட்ரு பண்ண சொல்லுவாங்க. ஸோ உங்களுக்கு மறக்காமல் இருக்கக்கூடிய அந்த ஒரு நாலு டிஜிட் பின் நம்பரை என்ட்ரு பண்ணிவிட்டு யார்ட்டையுமே சொல்லாமல் அதை பத்திரமா வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அடுத்தது எப்படி லாகின் பண்ணுறது அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஸோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஓடிபி வந்ததுக்கப்புறம் நாலு டிஜிட் பின் நம்பர் என்டர் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு அந்த பேஜிலே காமிக்கும். ஸோ அப்போ நாலு டிஜிட் என்டர் பண்ணி அந்த நாலு டிஜிட் ரீகன்ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் அதுதான் உங்களோட பாஸ்வேர்டாக இருக்க போகுது. நெக்ஸ்ட் டைம் நீங்கள் களஞ்சியம் ஆப் ஓப்பன் பண்ணும்போது டேரெக்டாக அந்த பின் நம்பரே என்டர் பண்ணிக்கலாம். நான் ஏற்கனவே செட் பண்ணி வச்சுட்டேன், அதனால் நான் டேரெக்டாக என்டர் பண்ணி காமிக்கிறேன். ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா மஸ்டரிங் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அதுதான் வந்து பென்ஷனர்களுக்கான, ஃபேமிலி பென்ஷனர்களுக்கான ரெண்டு பேராக இருந்தாலும் சரி, ஃபேமிலி பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, நார்மல் டைரக்ட் பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மஸ்டரிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணி உங்களுடைய டீட்டெயில் கொடுத்து நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதாவது வந்து இந்த வாழ்நாள் சான்றிதழ் அப்படிங்கிறத சப்மிட் பண்ணிக்கலாம். பட் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ணணும். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இதில் வந்து எக்ஸ்டர்னல் ஆப்ஸ் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் இருக்குது பாருங்கள். ஸோ இதை வந்து செலக்ட் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணணும். ஸோ ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா இதில் என்ஹெச்ஐஎஸ், ஏஐஎஸ், அப்புறம் ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிறது தான் நீங்கள் பென்ஷன் சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷனை வந்து உருவாக்கும். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஆப்பை வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டி அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா ஆல்ரெடி நான் டவுன்லோட் பண்ணி வச்சுட்டேன், அதனால் இந்த மேலே வந்து மெசேஜ் காட்டுது. உங்களுக்கு வந்து மொபைலில் வந்து நீங்கள் டேரெக்டாக டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஓகேவா? ஸோ இது வந்து டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக் டவுன்லோட் ஆகி பேக் எண்டில் இருக்கும். ஸோ அதை போய் நீங்கள் வந்து டெலிட் பண்ணவோ அதை திருப்பி பார்க்கவோ கூட முடியாது, ஏன்னா இது வந்து பேக் எண்டில் இருக்கும். ஸோ இந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு எக்ஸ்டர்னல் ஆப்ஷன் அப்படிங்கிற ஆப்ஷனில் போயிட்டு இந்த ஆதார் ஃபேஸ் ஆர்டிங்கிறத நீங்கள் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கணும். ஸோ ஒன்ஸ் டவுன்லோட் பண்ணி வச்சுக்கிறோம். இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மை ஆப்ஸ்குள்ளே வந்துட்டு மஸ்டரிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணணும். இப்போ கீழே செகண்ட் ரோவில் செகண்ட் வரிசையில் இருக்குது பார்த்தீங்களா, மஸ்டரிங் அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து செலக்ட் பண்ணணும். அதை செலக்ட் பண்ணால் ஒரு விஷயம் வந்து கேட்கும். சரி, நீங்கள் உங்களுக்காக மஸ்டரிங், அதாவது இந்த லைஃப் சர்டிஃபிகேட் உங்களுக்காக பண்ண போகிறீங்களா இல்லை அதர்ஸ்க்காகயா வேறு யாருக்காவதுமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களுக்காக அப்படின்னா செல்ஃப்னு செலக்ட் பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கோ இல்லை அதாவது உங்கள் பக்கத்து வீட்டுக்காரவங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது பென்ஷன் வாங்குறவங்களுக்காக நீங்கள் பண்ணி ஹெல்ப் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதர்ஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் நீங்கள் உங்களுக்கு செல்ஃப் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஸோ செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய மஸ்டரிங் டீட்டெயில்ஸ் வந்து கேட்கும். ஸோ இப்போ வந்து என்னன்னா மஸ்டரிங் அப்படிங்கிற ஆப்ஷன் மேலே ஒன்று காட்டுது பாருங்க. ஸோ அந்த டீட்டெயில் வந்து நம்ம கொடுக்கணும். இந்த பிபிஓ நம்பர் ஏற்கனவே நீங்கள் என்டர் பண்ணீங்க இல்லையா, ஸோ அந்த பிபிஓ நம்பர் வந்து என்டர் பண்ணுறோம். ஸோ மஸ்டரிங் அப்படிங்கிற ஆப்ஷன் நான் திருப்பி செலக்ட் பண்ணுறேன். ஸோ இப்போ இதில் செலக்ட் பண்ணிங்கன்னா ஏற்கனவே வந்து மஸ்டரிங் பண்ணதுனால இந்த ஆப்ஷன் வந்து ஆல்ரெடி அந்த டீட்டெயில் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து இப்போ ஆல்ரெடி பண்ணவங்களுக்கு இந்த மாதிரி லிஸ்ட்டில் வந்து காமிச்சிடும் என்னென்ன மஸ்டரிங் டீட்டெயில் வந்து P P O number, date of birth, இதெல்லாம் மஸ்டரிங், அதாவது சர்டிஃபிகேட் சப்மிட் பண்ணிட்டீங்களா இல்லையா அப்படிங்கிற டேட்டா காமிச்சிடும். ஸோ இப்போ ஆல்ரெடி சப்மிட் பண்ணதுனால உங்களுக்கு இதில் வந்து சப்மிட் அப்படிங்கிறத காமிக்குது. ஸோ இப்போ நீங்கள் சப்மிட் பண்ணல, லைஃப் சர்டிஃபிகேட்டு சப்மிட் பண்ணல, அந்த வாழ்நாள் சான்றிதழ் சப்மிட் பண்ணல அப்படின்னா உங்களுடைய பிபிஓ நம்பரை என்டர் பண்ண சொல்லும். ஸோ பிபிஓ நம்பரை என்டர் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் ஏற்கனவே டவுன்லோட் பண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா அந்த face R D, Aadhaar face R D அப்படிங்கிற அந்த ஆப் வந்து ஸோ ஆட்டோமேட்டிக்காக அது ஓப்பன் ஆகி உங்களுடைய ஃபேஸை வந்து ரெக்கக்னைஸ் பண்ணுறதுக்கு உங்கள் செல்ஃபி எடுக்க சொல்லும். ஸோ செல்ஃபி எடுக்கிறதுக்கு அந்த முகத்தை வந்து கரெக்டாக அந்த ரவுண்டுக்குள்ளே வர்ற மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு அந்த க்ரீன் கலர் வந்தோடனே டக்குன்னு ஓகே பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ரெஸ் பண்ணிட்டீங்க, செல்ஃபி எடுக்கிற மாதிரி தான் அது கிட்டத்தட்ட. ஸோ செல்ஃபி எடுக்கிற மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ஆட்டோமேட்டிக்காக அப்ரூவ் ஆகிட்டு உங்களுக்கு உங்கள் மொபைல்லே நீங்கள் நார்மலாக நீங்கள் சப்ட்ரெஸரி ஆஃபீஸ்லேயோ போஸ்ட் ஆஃபீஸ்லையோ நீங்கள் எப்படி உங்களுக்கு சப்மிட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற ஏற்றுக்கொள்ளப்பட்டது, வாழ்நாள் சான்றிதழ் உங்களுடைய சப்மிட் பண்ணது ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு மெசேஜ் நார்மலாக வருமோ அதே மாதிரி உங்களுக்கு மெசேஜ் வந்துடும். ஸோ இப்போ நான் ஏற்கனவே பண்ணிட்டதுனால நமக்கு வந்து இந்த ஆப்ஷன் வந்து காட்டலை. ஸோ உங்களுக்கு வந்து நீங்கள் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா காட்டும். ஸோ இதை வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் வேறு யாருக்கும் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் நீங்கள் பண்ணணும், இப்போ அதர்ஸ்க்கு வந்து நீங்கள் பண்ணி கொடுக்கணும் அப்படின்னா நீங்களே கூட அதை அதர்ஸ் ஆப்ஷன் செலக்ட் பண்ணி அவங்களோட பிபிஓ நம்பரை போட்டுட்டு அவங்கள வந்து ஒரு செல்ஃபி அந்த அந்த ஃபோட்டோ கேமரா ஆட்டோமேட்டிக் ஆன் ஆகிடும். ஸோ நீங்கள் ஆன் பண்ண உடனே அதை செலக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ப்ரொசீட் பண்ண வேண்டியதான், ஆட்டோமேட்டிக் மெசேஜ் வந்து மொபைலுக்கு வந்துடும். ஸோ இதை தவிர வேறு என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். இந்த ஆப்பில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசுடைய இந்த மிக சிறப்பான ஆப் வந்து என்ன ஆப்ஷன் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை தவிர உங்களுடைய Reports, அதாவது உங்களோட ச பென்ஷனோட ஸ்லிப்பு, பென்ஷன் ஸ்லிப்பை வந்து எடுத்துக்கலாம். நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம் இந்த பென்ஷன் ஸ்லிப்பு. இந்த ஃபஸ்ட் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்கன்னா பிடிஎஃப்ல டவுன்லோட் ஆகிடும். ஸோ அதை வந்து உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் அதை போட்டு நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதே மாதிரி ஃபார்ம் சிக்ஸ்டீன், இப்போ நீங்கள் வந்து பென்ஷன் வாங்குறீங்க, உங்களுக்கு வந்து ஒரு twenty five thousand thirty thousand மேலே சேலரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு ஃபார்ம் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறத வாங்கிக்கலாம். இல்லை ரொம்ப கம்மியான சேலரிஸ் பென்ஷன் வருது அப்படின்னா அது வராது, உங்களுக்கு வந்து அந்த ஆப்ஷன் வந்து வராது, ஃபார்ம் சிக்ஸ்டீன் அப்படிங்கிறது வராது. ஸோ அது எப்படிங்கிறத நீங்கள் டேக்ஸ் கன்சல்டன்ட்டை நீங்கள் கன்சல்ட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து பே ட்ரான், அதாவது நீங்கள் இந்த ஃபினான்ஷியல் இயரில் உங்களோட பென்ஷன் மொத்தமாக இந்த வருஷத்துக்கு எவ்வளோ எடுத்து வாங்கியிருக்கீங்க அப்படிங்கிறத ஆப்ஷன் பார்க்குறதுக்கு இந்த பே ட்ரான் ஆப்ஷன் வந்து வரும். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி my apps my apps அந்த ஆப்ஷனுக்கு நான் திருப்பி போகிறேன். ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா வேறு ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாமினேஷன், உங்களுக்கு யாராவது உங்கள் நாமினேஷன் பண்ணணும், வீட்டில் யாராவது உங்கள் அவங்க பேரை வந்து என்டர் பண்ணணும், மகள் இல்லை மனைவி அவங்க பேர் என்டர் பண்ணணும் அப்படின்னா அந்த நாமினேஷன் ப்ராசஸ் ஆப்ஷன் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதை உதாரணத்துக்கு நான் செலக்ட் பண்ணிட்டு ஸோ வியூ அப்டேட் அப்படிங்கிறதுக்கு ஏற்கனவே பண்ணியிருந்தீங்கன்னா இந்த வியூ செக்ஷனில் பார்க்கலாம். இல்லை அப்படின்னா ஆட் நாமினிஸ் அப்படிங்கிற இந்த செக்ஷனில் வந்து நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், நாமினிஸ் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது ஈ செல்லான் ஆப்ஷனு, அப்புறம் எக்ஸ்டர்னல் ஆப்ஷனில் தான் நம்ம போயிட்டு அந்த ஆப்ஷனை வந்து செலக்ட் பண்ணோம். ஃபேஸ் ஆர்டி டவுன்லோட் பண்ணோம் இல்லையா, அதுதான் வந்து எக்ஸ்டர்னல் ஆப்ஸு. ஸோ அதுக்கப்புறம் இன்கம் டேக்ஸ் இன்ஃபர்மேஷன். ஸோ உங்களோட இன்கம் டேக்ஸ் நீங்கள் சப்மிட் பண்ண இந்த இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் இதில் வந்து பார்க்கலாம். ஓல்டு டேக்ஸா நியூ டேக்ஸ் ரெஜிமா, ஸோ இதெல்லாம் வந்து அடுத்த கட்டம். நீங்கள் டேக்ஸ் ஃபைல் பண்ணிங்கன்னா அதை நீங்கள் அடுத்ததாக பார்த்துக்கலாம். ஸோ அந்த அதுக்கான டீட்டெயில் வீடியோ நம்ம இன்னும் நாளைக்கு வந்து செக் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி இன்சூரன்ஸ் எடுக்கணும்னாலும் இன்சூரன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா கான்டாக்டர்ஸ். கான்டாக்டர்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான அந்த ஆன்லைன் சப்போர்ட்டு, இந்த பென்ஷன் ரிலேட்டடாக வாங்குற அந்த சப்போர்ட் டீட்டெயில்ஸ்லாம் இந்த ஆன்லைனில் நீங்கள் இந்த கால்ஸ் கால் பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ பென்ஷனருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ஒரு ஆப் வந்து களஞ்சியம் ஆப்பு, தமிழக அரசினுடைய அந்த சார்நிலை கருவூலம் மூலமாக எங்கள் கூட இந்த இது. ஸோ இப்போ நீங்கள் டைரெக்டாக வீட்டில் இருந்தபடியே ரெண்டு நிமிஷத்தில் வந்து நீங்கள் பென்ஷன் சர்டிஃபிகேட், அதாவது லைஃப் சர்டிஃபிகேட் வருஷம் வருஷம் சப்மிட் பண்ணுறது வீட்டிலேருந்தே சப்மிட் பண்ணிடலாம். ஸோ இதுதான். அதே மாதிரி இன்னொரு பெஸ்ட் ஆப்ஷன் இருக்குது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் இருக்குது. இப்போ தீபாவளி பொங்கலுக்கு ஒரு அட்வான்ஸ் எடுக்கணும், எப்படி எடுக்கணும், நீங்கள் பென்ஷன் வாங்கிட்டு இருக்கீங்க, ஒரு அட்வான்ஸ் எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த பென்ஷன் அந்த பென்ஷனர் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிவிட்டு இதில் போகலாம். ஸோ பென்ஷனர் ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு வந்து நான் வந்து போகிறேன். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ அட்வான்ஸ் அப்படிங்கிறது நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இப்போ ஏற்கனவே வந்து இந்த இது ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபெஸ்டிவலுக்கு இப்போ பாருங்கள் ஒரு ஃபோர் தௌசண்ட் அப்படின்னு போட்டிருக்கான் பார்த்தீங்களா. ஸோ இதை வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கீழே சப்மிட் கொடுத்தீங்கன்னா அடுத்த வரக்கூடிய உங்களுடைய பென்ஷனில் வந்து ஆட்டோமேட்டிக் அந்த ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்து ஆட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் எப்படிங்கிறது உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கே தெரியும். ஃபெஸ்டிவல் அட்வான்ஸ் வந்ததுக்கப்புறம் அது அடுத்த மாதத்துலேருந்து உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து கட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் வந்து pension advance option. So my ஆப்ஸில் திருப்பி போனீங்க அப்படின்னா இந்த முக்கால்வாசி நான் எல்லா டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன், இந்த கான்டாக்டர்ஸ் டீட்டெயிலும் சொல்லியிருக்கேன். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஃபேவரட் ஆப்ஷன் நீங்கள் ஏதாவது இந்த ஹார்ட் இது இப்படி செலக்ட் பண்ணி வச்சிங்கன்னா ஃபேவரட்டில் ஆட் ஆகிடும், மஸ்டரிங் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன் வந்து ஆட் ஆகிடும். ஸோ இது வந்து நான் எதுக்கு ரீசெண்டாக உங்களுக்கு இந்த வீடியோ வந்து செக் பண்ணி போட்டேன் அப்படின்னா ரீசெண்டாக வந்து நிறைய பேர் வந்து டைரெக்டாக ட்ரெஸரி ஆஃபீஸ் போகணும், போஸ்ட் ஆஃபீஸ் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாத சூழ்நிலை இருக்கும். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் இந்த ஆப் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து அங்கே போயிட்டு செய்யக்கூடிய அதே பதிவு வந்து ஆன்லைனில் பண்ணிவிட்டு மொபைலில் மெசேஜ் வந்து வந்துடும். ஸோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை மாதிரி யாராவது பென்ஷன் வாங்குறவங்க இருந்தாங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் யாராவது இருந்தால் கூட அவங்களுக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த வீடியோ ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.